எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளியாய் இருக்கிறார். இந்த உலகத்திலே அநேக மனிதர்கள் இன்றைக்கு பலவிதமான பாவங்களிலே சிக்கி சமாதானம் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில மனிதர்கள் வியாதியிலே தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில மனிதர்கள் கடன் பாரத்திலே தங்களுடைய குடும்பத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த உலகத்திலே வாழுகிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. இப்படி ஓடிக்கொண்டிருக்கிற மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் இருக்கும், ஐயோ இந்த பிரச்சனை போராட்டத்திலிருந்து யார் என்னை விடுவிக்க கூடும், எப்படி எனக்கு விடுதலை கிடைக்கும், எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர்களை நாம் காண முடியும். அவ்வளவுதான், நம்முடைய வாழ்க்கை முடிந்தது, இனி இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை முடித்துக் கொள்வதுதான் ஒரே வழி என்று சொல்லி அநேக மனிதர்கள் மரணத்திற்கு நேராக கடந்து செல்வதை நாம் காண முடியும். இது எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுக்க உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நாங்கள் சொல்லுகிறோம். இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க மெய்யான தெய்வமாகிய இயேசுவை இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இயேசு விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரனாகிய இயேசு விடுதலை பண்ணால் ஒரு மெய்யான விடுதலை, நிரந்தரமான விடுதலை, நித்தியமான ஒரு விடுதலை. இந்த உலகத்திலே நமக்கு தெரிந்த மனிதரிடத்தில் போனால் நம்மிடத்தில் பணம் இருந்தால் அவர்கள் நம்மை தேடி வருவார்கள், ஆஸ்தி அந்தஸ்து இருந்தால் நம்மை தேடி வருவார்கள். ஆனால் இந்த உலகத்திலே ஒன்றுமில்லாமல் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கும்போது நம்மை இந்த உலகம் புறக்கணிக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அப்படி புறக்கணிக்கப்பட்ட நிலைமையிலே, மரண பயத்திலே, கடன் பாரத்திலே, பாவ பழக்கத்திலே அடிமைப்பட்டு இனி இதிலிருந்து வெளியே வர முடியாது என்று பாரத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இந்த ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து அழைக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் பாரத்தை கர்த்தர் மேல் நீங்கள் வைத்து விட வேண்டும். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் வரும்போது முதலாவது அவர் உங்களுக்கு கொடுப்பது உள்ளத்திலே மெய்யான ஒரு சமாதானத்தை அவர் கொடுப்பார். இந்த உலகத்திலே எந்த மனிதனும் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை அவர் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிரச்சனைகள் போராட்டத்திலிருந்து ஒரு முழுமையான விடுதலையை கொடுப்பார். இன்றைக்கு அநேக மனிதர்கள், கோடி கோடியான மனிதர்கள் டாக்டர்களால் கைவிடப்பட்டு, மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டு சாவை தேடி ஓடிக்கொண்டிருந்த மனிதர்களை ஆண்டவராகிய இயேசு தொற்று இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையை மாற்றி அநேக இடங்களில் அவர்களை தலையை உயரச் செய்திருக்கிற தேவன், நிமிரச் செய்திருக்கிற தேவன் இந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு உங்களையும் தேடி வந்திருக்கிறார். நீங்கள் அழுது கொண்டிருக்க வேண்டாம், நீங்கள் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்க வேண்டாம், ஐயோ இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலையே இல்லை என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்க வேண்டாம். இந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு உங்கள் துக்கங்களை மாற்றி அழைக்கிறார், கண்ணீரை துடைக்க அழைக்கிறார், கவலைகளை மாற்ற அழைக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் வாருங்கள், அவர் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இந்த ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் வருவதற்கு பணமோ பேரோ புகழோ ஆஸ்தி அந்தஸ்தோ எதுவுமே தேவையில்லை. நொறுங்கி போன ஒரு இதயம், காயப்பட்ட ஒரு இதயம், புறக்கணிக்கப்பட்ட ஒரு இருதயத்தோடு இருக்கிற உங்களை இந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு அழைக்கிறார். நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவரிடத்தில் அவர் வந்து வாசம் பண்ண விரும்புகிறார். உங்கள் கண்ணீர் யாவையும் அவர் துடைக்க விரும்புகிறார். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் வந்து பாருங்கள். உங்க உள்ளத்திலே அவர் விசுவாசித்து உங்கள் நாவினாலே நீங்கள் அறிக்கையிட்டால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமா, இந்த ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நீங்கள் நம்பினால், நீங்கள் விசுவாசித்தால் என்னுடைய மகிமையை காண்பீர்கள் என்று இந்த ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் வந்த ஒருவரும் கெட்டு போனதாய் சரித்திரமே இல்லை. கெட்டு போன வாழ்க்கையை, சீர்கெட்டு போன வாழ்க்கையை மதுரமான வாழ்க்கையாய், மகரந்த வாழ்க்கையாய் மாற்ற இந்த ஆண்டவராகிய இயேசு ஒருவரால் தான் முடியும். ஆண்டவராகிய இயேசு மதம் மாற அழைக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கெட்டு போன ஒரு மனிதனை, சீர்கெட்டு போன ஒரு மனிதனை நல்ல மனிதனாய் மாற்ற விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போனார்கள். இந்த இழந்து போன மகிமையிலிருந்து வீழ்ந்து போன நிலைமையில் இருக்கிற நம்மை தூக்கி எடுக்கும்படியாக இந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு வந்திருக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு ஒருவர் மாத்திரம்தான் மரித்த பிறகு, ஒரு மனிதன் மரணத்திற்கு பிறகு நித்தியமான பரலோக வாழ்க்கையை தருவார். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை இல்லாமல் ஒருவன் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்ன மெய்யான தேவன் அவர்தான் சத்தியம் உள்ள தேவன், அவர்தான் உண்மையுள்ள தேவன். அவர் மதம் மாறுவதற்கு அழைக்கவில்லை, உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு அவர் அழைக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் வாருங்கள், மெய்யான சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், மெய்யான விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் வரும்போது உங்கள் எல்லா கவலைகளும் மாறி போகும். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் வரும்போது எல்லா உங்கள் மேல் இருக்கிற கட்டுகளை அறுத்து போடுவார், உங்கள் மேல் இருக்கிற நுகங்களை முறித்து போடுவார். இந்த ஆண்டவராகிய இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த வேதத்திலே சொன்ன அத்தனை அடையாளங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு சீக்கிரமாய் அவர் வரப்போகிறார். அதனால் இன்றைக்கு உங்களுக்கு அவரை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்திலே வாருங்கள், அவரை உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய வருகையிலே நித்தியத்திலே அவரோடு கூட நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் இருக்கலாம். இயேசு உங்களை அழைக்கிறார், மனம் திரும்புங்கள். இயேசு உங்களை அழைக்கிறார், மனம் திரும்புங்கள். இயேசு உங்களை நேசிக்கிறார். இனி காலம் செல்லாது. இயேசு உங்களை அழைக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு எனக்கு வேண்டும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும், நீங்கள் ஒருவேளை ரூம்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம், இந்த ஆண்டவராகிய இயேசு எனக்கு வேணும், இந்த ஆண்டவராகிய இயேசு இடத்தில் எனக்காக ஜெபிக்க முடியுமா என்று நீங்கள் உள்ளத்திலே நினைப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் வீடுகளிலே ஒரு கைப்பிரதியை நாங்கள் கொடுத்திருப்போம், ஒரு வெள்ளை நோட்டீஸ் நாங்கள் கொடுத்திருப்போம். அந்த நோட்டீஸ்ல நம்முடைய கலைஞர் நகர் படப்பை 4வது தெருவில் இருக்கிற பரிசுத்த ஜெப வீடு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்திற்கு நீங்கள் கடந்து சென்றால் அருமையான போதகர் பால் பிரசாத் அவர்கள் உங்களுக்காக ஜெபிப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறார்கள். அந்த நோட்டீஸில் அவருடைய செல்போன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நம்பருக்கு நீங்க அழைத்தீர்கள் என்று சொன்னால் உங்க வீடுகளுக்கு கடந்து வந்து உங்களுக்காக ஜெபிப்பார்கள். பிரச்சனை வியாதி இருந்தாலும் ஜெபிப்பாங்க, சமாதானம் இல்லைன்னா ஜெபிப்பாங்க, கடன் பிரச்சனைகள் இருந்தா ஜெபிப்பாங்க, பில்லி சூனிய கட்டுகள், அது மாத்திரமல்ல ஏவல்கள், எப்படிப்பட்ட நீங்கள் பிரச்சனை போராட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்காக ஆண்டவராக இயேசு இடத்துல ஜெபிப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறார்கள். நீங்க அந்த செல்போன் நம்பர்ல கூப்பிடுங்க. அது மாத்திரமல்ல, வருகிற அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஒரு சிறப்பு ஜெப கூட்டத்தை அவர்கள் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே திரைப்பட நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள் கலந்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு அவருடைய வாழ்க்கையை எப்படி மாற்றினார், எப்படி இயேசு இடத்தில் அவர் வந்தார் என்ற அந்த சாட்சியை அவர்கள் சொல்வதற்கு ஆயத்தமா இருக்கிறார்கள். நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்கள். அந்த நோட்டீஸிலே அதற்கான எல்லா விளக்கத்தையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நீங்கள் கடந்து வாங்கள். ஆண்டவராகிய இயேசு இடத்துல மெய்யான சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.